அண்ணாவி குருநமக்கு சாதி மல்லி பூச்சொரியும் சடையபுர நகரில் வாழும் சமுத்திரமங்காதி பெற்ற சமுத்திரமோ
வாழோ சாதிபத்தே
தாத்தா சண்முக கோனார்.
பலவர் வாதோ அண்ணாவின் சமூக கோண புலவர் வாதோ
சாமி வந்த வந்த சபையோர்க்கெல்லாம் சபையோர்
சபையோர்க்கெல்லாம்
வந்த வந்த சபையோர்க்கெல்லாம்
சபையோர்க்கெல்லாம்
இனிமே வரப்போற பெரியோர்க்கெல்லாம்
பெரியோர்க்கெல்லாம்
வணக்கம் செய்தோம் 6 பேரும்.
ஆறு பேரோ
கூடியிருக்கும் பெரியோர்க்கெல்லாம்
பெரியோர்க்கெல்லாம்
கூட போகும் சபையோர்க்கெல்லாம்
சபையோர்க்கெல்லாம்
குழந்தை நானும் நமஸ்கரி. சபையோர்களே பெரியோர்களே சபை நிறைந்த தாய்மார்களே கல்வி கற்ற பெரியோர்களே தொல் படித்த கலைமான்கள் உங்க பாலகிய மாரியம்மா
மாங்களோ யாமா
மாறி சந்தன மாறி வாசலில
லேயா லேயா பாரோ
சாஸ்தாங்கதை சுருக்கா சொல்லி சக்தி கதை பாட போறோம். சபையோர்கள் கேட்டிடுங்கோ.
வேயா
அம்மாளோட வாசலில
இலா
ஐயன் கதை சுருக்க சொல்லி
லேயா
அம்பாள் கதை பாட போறோம்.
ரோ
அனைவர்களும் கேட்டிடுங்கோ.
வேயா
பாடுகிற பாட்டதில
இலா
பழுது கூட்டம் வந்துட்டால் உங்க பாலகியா என்ன வேணும்
தாலுவேயா ரோயா
சொல்லுகிற சொல்லாதில
சொல்லாதில
சொற்குறை இருந்துட்டாலும்
இறந்துட்டாலும்
சொந்த குழந்தையா என்ன வேணும் என்ன
என்ன வேணும்
அறிந்து நாம் பாடிட்டாலும் அறியாமல் பாடிட்டாலும்
ஆலோயா
தெரிந்து நாம் பாடிட்டாலும் தெரியாமல் பாடிட்டாலும்
லோயா ஆலோ
முன் சொல் பின்னால் வந்துட்டாலும் பின் சொல் முன்னால் வந்துட்டாலும்
ஆலோயா
6 பிழை 100 குற்றம் 6 பிழை ஆதரிக்க.
ஐயா.
ஆதாரிக்கா.
சபையோர்களே, பெரியோர்களே, சபை நிறைந்த தாய்மார்களே, பெரியோர்களே, சபையோர்களே, பெற்றெடுத்த தாய்மார்களே, வருங்கால தோழர்களே, வாலிப இளம் சிங்கங்களே, வயதான சிங்கங்களே, வீட்டில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளே, இந்த திருப்பணி கரிசல் குளத்திலே அமைந்திருக்கக்கூடிய அருள் பாலித்து கொண்டிருக்கும் என் அம்பிகை கண்ணநல்லூர் மாரியம்மாள் திருவாலயத்திலே உங்கள் வீட்டு பிள்ளை உங்கள் குழந்தையாக நான் மாரியம்மாள்.
ஆமா. ஆமா. சரி. ஆமா.
சூப்பர் வில்லு.
ஆமா. வருஷம் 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 வருஷம்.
இந்த திருவாலயத்திலே உங்கள் வீட்டு குழந்தை உங்கள் பிள்ளையாகிய நான் மாரியம்மாள் இந்த ஆலயத்தில் பல வருடங்கள் பல முறை அடியால் பாடியிருந்தாலும், இந்த ஆலயத்திலே வருஷா வருஷம் நாமல் பாடிக்கொண்டு இருந்தாலும், உங்கள் வீட்டு பிள்ளை குழந்தை இங்கு வருவதற்கு முன்பாக பெரிய பெரிய புலவர்கள், பேர் அறிஞர்கள், கவிஞர்கள் பாடியிருப்பார்கள். ஒருவரை போல் ஒருவர் பாட முடியாது. ஒவ்வொரு புலவர்களும் ஒவ்வொரு விதமாக கதைகளை பாடுவார்கள். கற்றது கைமண் அளவு என்பார், கல்லாதது உலகளவு என்பார். உங்கள் வீட்டு பிள்ளை நான் மாரியம்மாள் உங்களுக்கு மத்தியிலே எங்களால் தெரிந்தளவு அடியால் பாடுகின்றேன். நாம் பாடும் பாட்டிலே பழுது குற்றம், சொல் குற்றம், இசை குற்றம், கதை குற்றம், கதையிலே பொருள் குற்றங்கள், ஆட்களே குற்றங்குறை இருந்தாலும், சாரீர குற்றங்கள் இருந்தாலும், தாங்கள் பெற்ற ஒரு குழந்தை தவறு செய்தால் அதனை வீட்டில் கொண்டு போய் எப்படி ஆதரிப்பீர்களோ அதே போன்று அடியாளையும் ஆதரிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
செய்தா
பாதி மதி பாதி மதி மான்மளவும் கங்கையோடு பாம்பணிந்து
ஆமா.
பார்வதியை மனம் புரிந்த ஆதிசிவன் மோகம் அது கலிதமாகி அச்சுதன் என்பெருமாள் இருகரத்தால் எந்த
பைய பைய. ஆமையா.
சோதி மணி விளக்கு ஒளிவு போல்
ஆமோ.
ஐந்தும் மைந்தர்கள் தோளினில் பூணூலிலங்க
ஆமோ.
மேதினில் அரிக்கும் சிவனுக்கும் அரிகர புத்திரனாக
ஆமையா.
தர்ம ஞான சாஸ்தாக்கள் யாரெல்லாம் அவதாரம் செய்து வருகின்றார்கள்.
யார் யாரெல்லாம் வந்து அவதாரம் செய்ய போறா?
சாஸ்தா பிறந்தது பங்குனி மாதம் உத்திர நட்சத்திரத்திலே வந்து பிறந்தார்.
ஆமா. ஆமையா.
பங்குனி மாதம் புதனது உத்திரம்.
யா பங்குனி மாதம் புதனது உத்திரம்.
பங்குனி மாதம் புதனது உத்திரம்.
யா பங்குனி மாதம் புதனது உத்திரம்.
பவரண பஞ்சமி கடக லக்கணத்தில்
பவன பஞ்சமி கழக அழகணத்தே
இந்திரமாகவே அமிர்த யோகத்தில்
எல்லிரமாகவே அமர ரோகத்தே
ஆதிக்கும் சிவனுக்கும் பிள்ளையாய் பிறந்தார்.
ஆதிக்கு சிவனுக்கு பிள்ளையாய் பிறந்தார்.
கையில் பிறந்தவர்க்கு கையனார் என்றோம்,
கையில் பிறந்தவருக்கு கையனார் என்றோ,
ஆதியிலே உள்ளவர்க்கு ஐயனார் என்றோம்.
ஆதில உள்ளவருக்கு ஐயனார் என்றோ.
சாமி ஐயனார் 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 ஹரிகர சுதன் ஐயனார் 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 சபரிமலை ஐயனார் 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 சபரிமலை ஐயனார் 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 குளத்துப்புழை ஐயனார் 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 ஆரியங்கா ஐயனார் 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 அச்சன்கோவில் ஐயனார் ஐயனுக்கும் ஐயனாக அரிகர புத்திரனாய் குறிச்சி உடையர் ஐயனார் சேகவ பெருமாள் ஐயனாக
ஐயனார் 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 ஐயனார். படிக்கடா சபரிமலை ஐயனா ஐயனார் ஐயனா குளத்து பிள்ளை ஐயனா ஐயனார் ஐயனா ஆரியங்கா ஐயனா ஐயனார் ஐயனா அச்சன்கோவில் ஐயனா ஐயனுக்கும் ஐயனாக ஹரிகர புத்திரனா குறிச்சுடையார் ஐயனாரோ சேவக பெருமாள் ஐயனாரோ குருத்துடையாரா
ஐயனார் ஐயனார் குறுக்கு உடையார் ஐயனார் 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 சேவக பெருமாள் ஐயனார் ஐயனுக்கும் ஐயனாக அரிகர புத்திரனாய் சுவாமி பிறந்தாரே.
ஐயனார் ஐயனா குருத்துடையார் ஐயனா ஐயனார் ஐயனா தேவ பெருமா ஐயனா ஐயனுக்கும் ஐயனாக ஹரிகர புத்திரனா சாமி பிறந்தாரா சங்கடங்காதித்திடவா
சங்கடங்கள் தீர்த்திடவே ஐயன் பிறந்தாரே.
என் பிறந்தாரா
அகிலமெல்லாம் காத்திடவே பொன்னால பூநூலா பொன்பதித்த தாழ்வடமா வெள்ளியால பூநூலா வெங்கலத்தால் தாழ்வடமா ஆன புலி கூட்டத்தோடு அரைக்கும் சிவனுக்கும் அரிகர புத்திரனாக குறுக்குடையார் ஐயனாக சேவக பெருமாள் சாஸ்தா வந்து பிறந்தார்கள்.
காச்சிடவா பொன்னால பூநூலா பொன்பதித்த தாவளமா ஆன புலி கூட்டத்தோடு ஆமா ஏ
ஆதிவெள்ளி கைலாசத்தில், ஆதிவெள்ளி கைலாசத்தில் கைலாச அரணாடோட பார்வதியும் பார்வதி அன்புடனே கொலுவிருந்தார்.
கைலாசத்திலேயா பார்வதியோ கொலுவேரந்தா
இந்திரலோகம் தன்னாதில தன்னா அங்க இந்திரராஞ்சந்தீரராஞ்சந்தீரரா சந்திரரா சூரியரும் கொலுவிருந்தார் கொலு.
தன்னாதில சந்திரனோவா நோவா கொலுவிருந்தா சூரியன கொலுவிருந்தா ஏ
சாமி வைகுந்த லோகத்தில
லோகத்தில
பச்சமலு லட்சுமியோ லட்சு
லட்சுமியோ
பவுசுடனே கொலுவிருந்தார்.
கொலுவிருந்தா
பிரம்மலோகந்த நதியில பிரம்மாவும் சரஸ்வதியும்
அதியோ
பிரியமுடன்
விருந்தா
33 கோடி தேவர்களாம் 48,000 ரிஷிமார்கள்
யாழோ ரிஷிமார்களோ
அகஸ்தீசன் புலத்தீசரா அழகு கலை கோட்டு மாமுனியா அமரர் தேவர் முனிவரோடு அட்டதுகு பாலர்களா ஆகாயத்தில் சூரியனா
மாமுனியோ யாழோ யானா
அன்பு குளிர் சந்திரனும் ஆகாய வாணியோடு ஆகாய
ரானோயா அணிவோடே
அன்னை கங்காதேவி
கொலவிருந்தா ஆகாய வாணியோடு கெங்காதேவே கொலவிருந்தா
அப்படி கொலுவிருந்து வாரபோது கைலாசம் தன்னாதில கரை கண்ட பகவானுக்கு தெய்வலோக ரம்பையர்கள் திரு நடனம் அத ஆடுவாளா, ஊர்வசியா வருவாளா, உல்லாசமா பாடிடுவா, மேனகை வருவாளா, அவ மிருதங்கமும் போடுவாளா, சரஸ்வதி வருவாளா, சரஸ்வதி வருவாளா, சங்கீதங்கள் பாடிடுவா.
தேயா சங்கீதமா.
அப்பேற்பட்ட இறைவன் வாழக்கூடிய கைலாசபதியிலே ஆண்டவனாகிய சாட்சாதி சிவபெருமாள் நீலகண்டன் கரைக்கண்டன் காலகண்ட மூர்த்தியாக சங்கரன் சதாசிவன் சர்பாகரன் சாலாசுடன் காலாகலன் காமதக்கண்ணன் கங்கண்ணன் திருநையன் திகம்பரன் திரிசூலன் தில்லையம்பலன் திருநீலகண்டனாகப்பட்ட சிவபெருமாள் யானைத்தோல் போர்வையும் புலித்தோல் ஆசனத்தோடு சக்தியோடு சிவபெருமாள் திருக்கையிலே கொலுவிருக்கின்றார். அப்படி கொலுவிருக்கும் இறைவனாகிய பகவான் ஈரேழு 14 லோகங்களை படைத்து ஈரேழு 14 லோகத்தை ஈசன் படைத்து 224 புவனங்களையும் ஆண்டவன் படைத்தார்.
ஆமா.
7 சப்தாசாரங்கள் சூழ்ந்த கடல்களையும் படைத்து கல்லுக்குள் இருக்கும் தேரையும் கற்பைக்குள் வாழும் சிசுவையும் முட்டைக்குள்ளே இருக்கும் குஞ்சியவும் ஈசன் படைத்தார்.
படைத்து ஆமா. சிசுவையும்
மரம் செடி கொடி பயிர் புல் பூண்டு இலை தாவரங்கள் ஆடு மாடு கன்று காடைகளோடு ஓரறிவு முதல் ஆறு அறிவு படைத்த மானிட மனுக்களை ஈசன் படைத்து
ஆமையா. ஆமா. ஆமையா. ஆமோ.
ஆண்டவன் நாமளுக்கு ஆறு அறிவை கொடுத்தார், மூவாசை படைத்தார்.
ஆமையா.
ஆறு அறிவு மூவாசை படைத்து என் சான் உடலை கொடுத்து ஒரு சான் வயித்தை படைச்சார்.
ஆமா.
இந்த ஒரு சான் வயித்துக்கு படுத பாட பார்த்தா ஏ அப்பா.
ஆமா.
போகாத ஊருண்டா, வணங்காத தெய்வம் உண்டா? எத்தனையோ மலைகளெல்லாம் கடந்து, காடுகரைகளெல்லாம் கடந்து, கல்லோ முள்ளோ எத்தனை ஊர் கடந்து வர வேண்டியிருக்கு.
அப்படி ஈரேழு 14 லோகமெல்லாம் இறைவனாகிய பகவான் நாம் இருந்து வாழ்வதற்காக ஆண்டவே இந்த லோகத்தை படைத்தார்.
ஆமா ஆமா
இந்திரலோகம், மந்திரலோகம், சந்திரலோகம், தவலோகம், வைகுந்தலோகம், வாயுலோகம், வருணலோகம், தனலோகம், சக்தி லோகம், சிவலோகம், பூலோகம் என்றும் ஈரேழு உலகை ஈசன் படைத்து சிறிய உயிர் சிற்றெரும்பு, பெரிய உயிர் மத யானை வரைக்கும் ஈ எறும்பு யானை முதல் என்ன உண்ணாமணுக்கள் 84 லட்சம் கோடி சீவராட்சிகள் அனைத்தையும் ஆண்டவன் காத்து ரட்சித்தார். அல்லும் பகலும் 60 நாளிகை படைத்தார். நாள் ஒன்று பொழுது இரண்டு.
ஆமா
அதிலே பகலெல்லாம் நாமளுக்கு உழைப்பை கொடுத்தார், இரவெல்லாம் நித்திரையை கொடுத்தார்.
ஆமையா.
அந்த வேளையிலே ஆதிபராசக்தி சுவாமி பரம்பொருளே, உலகம் அனைத்தும் படைத்தால் போராது, படைத்த மக்களுக்கு பட்டினி இல்லாமல் படியளந்து வர வேண்டும்.
சக்தி ஆண்டவா போதாத வேணுமா வேணுமா?
ஆதிபராசக்தியை ஆண்டவனை அழைத்து சொல்ல, அப்படியே ஆட்டும் என்று,
ஆமையா. ஆட்டோமேயா ரே ஆட்டோமேயா
அப்படியே ஆட்டும் என்று ஆண்டவன் பகவானோ
நாம் பகவானோ
ஈரேழு உலகம் எல்லாம் என்ன உண்ணா மனைகளுக்கு
உலகமெல்லாம் மனக்கிழக்கேயா யா வேணுமேயா யாம் பார்வதியும்
இறையளக்க வேணும் என்று ஆதிசக்தி பார்வதியா ஆண்டவனிடமாதிலே
இடமாதில
நாளை தினை எடுத்து
தாத்தியனையடுத்தியா
நாடு எங்கும் படியளந்தார்.
படியாளந்தா
உரிய நிலத்தினை எடுத்து
தினையடத்தையா
உலகமெல்லாம் படியளந்தார். படிய
படியாளந்தா
மறக்காதினை எடுத்து
தினையடத்தையா
மாநிலமும் படியளந்தார்.
படியாளந்தா
ஆளாக்கு தினை எடுத்து
தினையடத்தையா
தினை எடுத்து அகிலத்தை
படியாளந்தா படியாளந்தா போடு போடு ஐலதா படியாளந்தா.
ஐயா படியளந்த பகவானோம் பகவான்
பகவானோ
கைலாசமாற போதே
வார போதே
கண்ணன் தங்க பார்வதியா
யா பார்வதியோ
அரணார் எப்பா வருவார் என்று தங்க தாம்பூலத்திலே அகில உலகமெல்லாம் ஆண்டவன் படியளந்தே கைலாசம் வருகின்றார்.
அமையா ஆமா
சிவபெருமாள் எப்ப வருவார் என்று பார்வதிதேவி எதிர்பார்த்து தங்கத்தாம்பலத்திலே பாரிஜாத மலர்களை கொண்டு கிண்டியிலே ஜலமெடுத்து பகவானை நிற்கச் சொல்லி ஆண்டவன் பாதத்தில் மலர் தூவி சிவபெருமாளுக்கு பாதம் தொட்டு பணிவிடைகளை செய்து பாதம் தொட்டு வணங்குவாளாம்.
எதிர்பார்த்து ஆமா அமையா நிக்க சொல்லி அம்மா அமையா அரே
படியளந்த பகவானுக்கு
ஓ
பாலும் பாலம் கொடுப்பாளாம். இறையளந்த ஈசனுக்கு இளைப்பாரி கொடுப்பாளாம். களைத்து வந்த பகவானுக்கு களைப்பாரி கொடுப்பாளாம். களைப்பாரி
இளைப்பாரி
இளைப்பாரி கைலாசத்தில்
யா கொலவேறாந்தா போடு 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 கைலாசத்திலே ஆ
ஐயா பகவானும் பார்வதியும் களைப்பாரி இளைப்பாரி கைலையிலே குலுவிருக்க பகவான் பார்வதி இருபேரும் திருக்கைலாசத்திலே குலுவிரு. அங்கே ஆதிசக்தி பார்வதியா அரணார அடிபணிந்து பகவானதான் வணங்கி பகவானே பரம்பொருள, பகவானே பரம்பொருள, பார்வதியா வார்த்தை கேளும்.
பகவான பரம்பொருளா ஆ பார்வதியா வார்த்தைகளும்.
ஆண்டவா சிவபெருமாளே, அகில உலகம் அனைத்தும் தாங்கள் படியிழந்து கைலாச வருகின்றீர்கள்.
சிவசிவா சிவசிவா. ஆமா
இந்த உலகத்திலே ஈ எறும்பு யானை முதல் இன்னும் உண்ணா மனுக்கள் 84 லட்சம் கோடி சீவராட்சிகளும் உங்களைத்தான் வணங்கி வருகிறார்கள்.
மனுக்கள் ஆமா ஆமா
உலகமே உங்களை வணங்கும் பொழுது நீங்கள் இரு பேர்களை வணங்கி வருகின்றீர்கள்.
வணங்கும் போது
அவர்கள் யார் என்று கேட்கணும்ல.
காலையில மாலையில. ஆமா சிவசிவா சிவசிவா.
அகில உலகம் அனைத்தும் படைத்த பரம்பொருளே, இரேழு உலகமெல்லாம் உங்களை வணங்கி வரும் பொழுது நீங்கள் வணங்கி வரக்கூடியவர்கள் யாரு?
பரம்பொருளே, தெரியலையா தெரியலையா?
அம்மா பார்வதி, அகில உலகம் அனைத்தும் நாங்கள் வணங்கி படைத்திருந்தாலும் அடியேன் யார் தெரியுமா?
ஈஸ்வரி, படைத்தாலும் யார் யாரையா?
ஒன்றும் ஒன்றாண்டி சிவ உடையவனோ,
அனோ நான் தானடியா,
ஒன்றும் ஒன்றாண்டி
ஏ உடையவனோ நான் தானடியா,
இரண்டு இரண்டாண்டி ஈஸ்வர்,
அந்த ஈஸ்வரனோ நான் தானடியா,
மூன்றும் மூன்றாண்டி முக்க,
முக்காணனோ நான் தானடியா,
நாலும் நாலாண்டி வேதங்களும்,
நாலு வேதங்களும் நான் தானடியா,
ஐந்து நல ஐந்தாண்டி ஐந்தாண்டியே பார்வதிய பஞ்சபூதமும் நான் தானடி,
அஞ்சாண்டி பார்வதியா நான் தானடி ஈஸ்வரியா,
பஞ்சபூதமும் நான் தானடி.
ஈஸ்வரியாள் பார்வதியா, ஆமையா ஓடையா பஞ்சபூதமோ நான் தானடியா, ஏ
எம்மா ஆறும் ஆறாண்டி சாத்திரமோ,
சாத்திரமோ நான் தானடியா,
ஏழும் ஏழாண்டி சமுத்திரமோ,
ஏ சமுத்திரமோ நான் தானடியா,
எட்டும் எட்டாண்டி
ஏழமே நான் தானடியா,
ஒன்பது ஒன்பதாண்டி நவகிர,
ஏ நமக்கு நவோ நான் தானடியா,
பத்து நல்ல பத்தாண்டி பத்தாண்டி பார்வதிய பகவானோ நான் தானடி,
பத்தாண்டி பார்வதியா நான் தானடி ஈஸ்வரியா, ஈஸ்வரியாள் பார்வதியா, ஆமையா பத்தாண்டி பகவானோ நான் தானடியா.
பகவானோ நான் தானடி.
ஆ
நான் செய்த ஆசையும் அம்மா அகில இந்த உலகமெல்லாம் நான் நகண்டா நகலும் அம்மா, நான் படைத்த உலகமெல்லாம்
மா வே அம்போ
ஏடி அம்மா பார்வதிய, இரவு நான் தான் பகலும் நான் தான், இருளும் நான் தான் ஒளியும் நான் தான். ஏ பார்வதி, இரவும் பகலும் இருளும் ஒளியும் காற்றும் புயலும் கடுமழையும் நான் தான் அம்மா.
என்னையா? ஆமா, ஆமையா,
8 திசையும் 16 கோணங்களும் அடியேண்டா.
எல்லாமே கடவுள் தானே.
ஆண்டவா, இத்தனைக்கு அர்த்தமாக இருக்கும் நீங்கள் ஏன் இரு பேர்களை வணங்கி வர வேண்டும்?
சிவசிவா, தாங்கள் எதுக்கு எதுக்கு?
ஈரேழு லோகங்களையே அடியேன் படைத்திருந்தாலும் எனக்கு மேல் 2 பகவான் இருக்கிறார்கள்.
ஆமா, இருக்காரா இருக்காரா? கடவுளுக்கும் கடவுளுனா இந்த உலகத்துல அவர்தானே பெரிய கடவுளே. வாங்க, தள்ளி கட்டணும். உள்ள ஒரு குழாய் போட சொல்லுவோம். ஆமா,
அப்படி இறைவனாகிய சிவபெருமான் சொல்கின்றார், அம்மா பார்வதி, ஈரேழு உலகங்களை அடியேன் படைத்திருந்தாலும் எனக்கு மேல் 2 பகவான் இருக்கிறார்கள்.
என்ன சொல்லாரு? தேவி, பாவம் படித்தாலும் ஆமா,
இதோ காலையிலே தோன்றும் கதிரவன் சூரிய பகவான் என்னுடைய வலதுகண், இரவிலே தோன்றும் சந்திர பகவான் என்னுடைய இடதுகண்.
அந்த சூரிய பகவான், ஆமா ஆமா, என்னுடைய இடது கண்ணு.
இந்த உலகத்திலே சூரியனும் சந்திரனும் இல்லைன்னா உலகம் ஏது?
நம்ம எப்படியா நிம்மதியாக இருக்க முடியும்?
உதிக்கும் சூரியன் மறையாம இருந்தா இந்த உலகத்திலே பொழுது அடையலன்னு நம்ம எல்லாரும் ஓய்வில்லா வேலையை பார்த்துக்கிட்டு இருப்போம்.
ஆமா ஆமா, உண்மைதானே.
உதிக்கும் சந்திரன் மறையாம இருந்தாருன்னு வைங்க, பொழுது விடியலன்னு ஒரே உறக்கமா உறங்கிக்கிட்டு இருப்போம்.
என்ன எப்ப எப்ப விடிய போகுது, எப்ப விடிய போகுதுன்னா இருப்போம் அப்படின்னு சொல்லுவோம்ல நாட்டுக்குள்ள.
எப்ப விடிய போகுது அப்படி இறைவனாகிய சிவபெருமாள் அதனாலே அம்மா எனக்கு மேலாகப்பட்ட சூரியனையும் சந்திரனையும் என் கண்களாக நான் வணங்கிக்கிட்டு இருக்கேன்.
ஆமையா, ஆமா
அப்ப அதை பார்த்தாள் பார்வதி, ஒரு காலத்துல ஆண்டவன் நம்ம உடம்புல பேர்வாதி பங்கெடுத்து கொண்டார்.
ஆமா ஆமா,
வலப்பாகம் சிவன், இடப்பாகம் சிவசக்தி.
சக்தி
அப்ப வலதுகண் சூரியனாக இருந்தா இடதுகண் சந்திரனாக நம்ம தானே இருக்கணும்.
ஏன் நம்ம தானே இருக்கணும்.
இது எப்படி ஆண்டவன் கண்களாக இருக்கும்?
ஆமா,
இதையே நாமல் பரிசோதித்தாக வேண்டும் என்று பார்வதிதேவி கரங்களை கொண்டு சிவபெருமானுடைய கண்களை மறைத்தார்.
ஆமையா, கொண்டு இப்ப பகவானுடைய கண்ணை சிக்குன்னு பொத்திக்கிட்ட வந்து
ஆண்டவன் கண்களை மறைத்தா இந்த உலகத்திலே சூரியன் சந்திரனை மறைத்ததாக அர்த்தம்.
இப்ப கண்ணை பொத்துனா எப்படி இருக்கும் பிறகு?
உலகம் எங்க பார்த்தாலும் இரவனும் இல்லை பகலனும் இல்லை.
கிடையாதா?
இரேழு உலகம் எல்லாம்,
உலகமல்லா
இரேழு உலகம் எல்லாம் அங்க இருளாய் இருக்குதையா.
உலகமல்லா யா இருக்குதையோ.
பாரேழு உலகம் எல்லாம்.